செல்வம் சார், மக்களுக்கு வந்து உண்மை தெரியும். தொடர்ச்சியாக வந்து திணிப்பு, அதே போல் மாநில உரிமை பறிப்பு அப்படிங்கிறதான் வந்து அருணன் சாரில் தொடங்கி பிரியன் சார் வரைக்கும் குறிப்பிடக்கூடிய விஷயங்களாக இருக்குது.
மாலை முரசு தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரருக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, அதே போலவே தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய பலகீனத்தை தன் மீது
குறைபாடுகளை மக்களுக்கும் அரசுக்கும் இருக்கிற இடைவெளியை மறைப்பதற்காக நடத்துகிற, திட்டமிட்டு நடத்துகிற நாடகம் நாடகம். இதை கூட்டணி கட்சிகளும் சமூக ஆர்வலர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாம் இதை வந்து அவரவர்களுக்கு பார்வையில விமர்சிக்காங்க. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு கவர்மெண்ட்ல வந்து இது வந்து இது ப்ரொபோசல் வந்து ஏதாவது ஒரு திட்டம், இந்த தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷன் பற்றி ஏதாவது ஒரு தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவோ மத்திய அரசாங்கத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கணும். வரல ஒண்ணு. ரெண்டாவது, கற்பனையாகவே இவர்கள் வந்து பேசிக்கொண்டு கற்பனையாகவே இவர்கள் வந்து யூகத்தின் அடிப்படையில ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி பங்கெடுக்கணும் பங்கெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதிலே கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நோக்கி நம்ம போகிறோம்.
தாங்கள் பங்கெடுக்க
அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக டீலிமிட்டேஷன் செய்யப்படணும் அப்படிங்கிறது வந்து சட்டமாக இருக்குது. அது எப்படி வந்து நம்ம ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்ல முடியும்?
சாரி இல்ல உறுதியா சொல்றேன், இவங்க யூகத்தின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படியே வந்தாலும் கூட நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர், இன்னும் சொல்ல போனீங்கன்னா எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, புரோரேட்டான்னு சொன்னாங்க. புரோரேட்டானா என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து சாமர்த்தியமா அதை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற எண்பது தொகுதி இருக்கு. எண்பது தொகுதியில ஒரு வேளை சீரமைப்புல எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகள் நாடாளுமன்றத்துல எண்ணூத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட நாடாளுமன்றம் இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்றத்துல எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி வருதுன்னு வச்சுக்கிடுங்க. அங்க பதினாலு புள்ளி ஏழு மூணு சதவீதம் அவங்க அவங்களுக்கு வந்து ப்ரோரேட்டா அந்த ரேஷியோ வருது. அப்படி வரும்போது நூத்தி முப்பது இடம் வரும். நமக்கு என்ன வரும்? எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இடமா இருந்தா நமக்கு அறுபது அறுபது இடங்கள் வரும். எந்த வகையிலும் இது குறையாது என்று குறை அப்படி, அதாவது இவங்க இப்படி குறை குறையும் குறைய போகிறது. மத்திய அமைச்சர் சொல்லி இருக்கிறார், அல்லது தேர்தல் ஆணையம் முடிவெடுத்திருக்கிறது, அல்லது அது மத்திய அரசாங்கத்துல ஏதோ ஒரு ரகசிய திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க பெரிய உளவுத்துறை வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒண்ணு ஆதரிக்க மாற்ற. நான் இன்னொன்னு, தனிநபர்கள் பேசுறது வேற. ஒரு அரசாங்கம் ஒரு அரசாங்கம் பேசுகிற பொழுது ஒரு ஆதாரபூர்வமான செய்தி பேசணுமா வேண்டாமா?
இல்லை, அமித்ஷா அவர்கள் சொன்ன விளக்கத்தை வச்சு தான் வந்து அருணன் சாரும் பிரியன் சாரும் குறிப்பிடுறாங்க. ப்ரோ ரேட்டானா என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியை முன் முன்வைக்கிறாங்க.
அதான் சார், புரோரேட்டா தான் அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்களே. புரோரேட்டா ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் சொல்லி சொல்லிட்டாங்களே.
ம்
தமிழ்நாட்டுக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம், உத்தரப்பிரதேசத்துக்கு பதினாலு புள்ளி ஏழு ஏழு மூணு சதவீதம், பதினாலு புள்ளி ஒரு சதவீதம் வச்சுக்கிடுங்க.
ம் ம்
அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இப்படி இல்லாத ஒரு கற்பனையை செய்து கொண்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய தோல்வியை மறைப்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பிரியன் அவர்களே ரேசா சொன்னாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, காவல்துறையினுடைய கட்டுப்பாடற்ற செயல், பாலியல் குற்றம், ஒரு அரசியல் தலைவருடைய பாலியல் குற்றம்னாரு, எந்த குற்றமாக நிரூபிக்கப்பட்டிருக்கா? இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அவருக்கு தடை கொடுத்துட்டாங்க. அதனால இவங்க போற போக்கில் உடனே உடனே பாலியல் குற்றம், பெண்களுக்கு நாலு பொழுதும் எல்லா இடத்திலையும் பெண்கள் பெண்கள் மீது வன்முறை தாக்குதல், பாலியல் வன்புணர்வு நடந்துகிட்டே இருக்கு. சொல்ல போனீங்கன்னா அரசு
இல்லை, இப்போ சிஎம் சிஎம் சொல்றாருல சார், தமிழ்நாட்டினுடைய ஒரு உரிமை இல்லை பிரதிநிதித்துவம் வந்து குறைக்கப்படுது, அதற்கு எதிரான வேலைகள் நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அரசியல் செய்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இது இதற்கு எதிராக இருக்கு இருக்கீங்க அப்படின்னா மக்கள் உங்களை எப்படி ஏற்றுப்பாங்க?
சார் சார் இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திட்டவட்டமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்க சொல்ற திட்டவட்டமாக இது கற்பனையான வாதம், திசை திருப்புகிற முயற்சி. தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பி தமிழ்நாட்டு மக்களுடைய சிந்தனை போக்கை வேறு திசையில கொண்டு போறதுக்கு நடக்கிற முயற்சி. அரசு ஊழியர்கள்
உங்க கூட்டணி கட்சி ஏன் சார் கலந்துக்குது? பாமக ஏன் கலந்துக்குது சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க சார், உங்க கூட்டணி கட்சி தெரியாதா? நீங்க உட்பட எல்லாரும் தான் வந்து சால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுல வேற கூட்டணி
இல்லை இல்லை, இந்த
இல்லை,
கட்சி அப்படின்னு
அந்த அந்த வார்த்தையெல்லாம்
உங்க கூட்டணி
சொல்றீங்க.
தப்பு.
கட்சி சார், உங்க உங்க கூட்டணி கட்சி ஏன் கலந்துக்குதுன்னு கேட்குறேன்.
உங்க கூட்டணி கட்சி பாமக வந்து ஏன் பங்கேற்குது அப்படின்னு பிரியன் சார் கேள்வி எழுப்புறாரு.
அது அவங்க அவங்க கட்சி தனிப்பட்ட விவகாரம் சார். நான் ஒண்ணு கேளுங்க, எல்லா கட்சிகளும் ஒரே சிந்தனை போக்கில இருக்க முடியாது.
இல்லை, தமிழ்நாட்டில் உங்களை தவிர மற்ற எல்லாம் ஒரே சிந்தனையில் இருக்காங்களே ஏன்னு கேட்குறேன்.
அந்தந்த கட்சிகளுக்கு ஏன் நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க போறாங்க போகலங்கிறது வேற. பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாட்டை மட்டும்தான் நான் பேச முடியும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில இவங்களுக்கு அரசு ஊழியர்கள் போராட்டத்தை சமாளிக்க முடியல, மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு, போக்குவரத்து தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில பாதிக்கப்பட்டு அவர்கள் போராட்ட களத்திற்கு வந்திருக்காங்க, பெண்களுக்கு பிரச்சனை, ஆ காவல்துறை கட்டுப்பாடற்ற முறையில செயல்படுது. இங்க நாலு பொழுது டெய்லி ரெண்டு கொலை நாலு கொலை நடந்துகிட்டே இருக்கு. அதனால காவல்துறை செயலிழந்திருக்கிறது. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய ஊது குழலாக இருக்கிறது.
இல்ல, இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்தாலும் ஒரு மாநிலத்தினுடைய உரிமையானது வந்து பறிக்கப்படுது, தடுக்கப்படுது அப்படிங்கும்போது ஒரு மாநிலத்தில் ஒரு அரசியல் செய்யக்கூடிய கட்சியானது வந்து இப்படி தனித்து இருக்கீங்களே, இதன் மூலமாக உங்களை வந்து மக்கள் தனித்து வச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த வாதம் வைக்கப்படுதுல்ல.
இதையெல்லாம் மறைப்பதற்கு நான் ஒன்னே ஒண்ணு கேளுங்க சார், மன்னிக்கணும் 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 ஜீவா சார், ஜீவா சார் மன்னிக்கணும். இதை எனக்கு எல்லாருக்கும் நேரம் கொடுத்தீங்க. எனக்கு ஒரே ஒரு செய்தி தான். அதாவது இவங்க கேளுங்க சார், அதான்
பேசுங்க பேசுங்க.
அதாவது இவங்க மும்மொழி கொள்கை என்பதை வந்து இந்தி திணிப்பா மாத்திட்டாங்க. மும்மொழி கொள்கைங்கிறது வந்து மூன்றாவது ஒரு மொழியை படிப்பதில் இவங்களுக்கு என்ன கஷ்டம்? கிராமத்துல இருக்கிற குப்பன் வீட்டு பிள்ளையும் சுப்பன் வீட்டு பிள்ளையும் மூன்றாவது ஒரு மொழி மொழி படித்தால் இவர்களுக்கு என்ன வந்தது?
சரி, வட மாநிலங்கள்ல என்ன மும்மொழி கொள்கை இருக்கு?
ஏன் திமுக
மும்மொழியா எதா என்ன மூன்றாவது மொழி வந்து நீங்க வந்து கற்பிச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற கேள்வி அடுத்தது வச்சிடுறாங்க.
அது நீங்க ஜீவா சார், ஜீவபாரதி சார் கொஞ்சம் தயவு செய்து, அதாவது இவங்க வீட்டுல திமுக குடும்பம் நடத்துகிற தொண்ணூத்தி ரெண்டு பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி கொள்கை என்ன சார்? இந்தி. தயவு செய்து சொல்றேன், ஒண்ணு நிப்பாட்டுங்க சார்.
அது தனியார் பள்ளிக்கூடம் சார். நீங்கள் கவர்மெண்ட்டை பற்றி பேசுங்க, தனியார் பள்ளிக்கூடத்தை பற்றி பேசாதீங்க.
நீங்க தமிழ்நாட்டை சார் ஆட்சியாளர்கள் எனக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டாமா பிரியன் சார்?
கல்வி ஒரு பிஸ்னஸாக இருக்குது. கல்வி வந்து ஒரு பிஸ்னஸாக இருக்குது. எல்லாருமே பண்ணுறாங்க இதை.
சார் அப்ப முதலமைச்சருடைய வீட்டுல business பண்றதுக்கு
எல்லாருமே. ஆமாம், கல்வி
சரி சார்,
இந்தி படிக்க சொல்லுவாங்க
பிஸ்னஸ் தான். யார் பண்ணாலும் யார் பண்ணாலும் வந்து எல்லாம் பிஸ்னஸ் தான்.
சார் செல்வம் சார்,
நீங்கள் பண்ணாலும் பிஸ்னஸ் தான், நான் பண்ணாலும் பிஸ்னஸ் தான்.
சார் கொஞ்சம் என் நேரத்தை அண்ணா அண்ணா
கல்வி பிஸ்னஸாக தான் இருக்குது
இல்ல இல்ல இப்போ உங்களோட உங்களோட வாதத்துக்கே வந்தாலும் வட மாநிலங்கள்ல மூன்றாவது மொழி என்னவா
அண்ணா என் நேரத்தை குறுக்கிடக்கூடாது தயவு செய்து. அதாவது
இருக்கு.
சொல்லிட்டு இருக்கீங்க, என்னவா கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க?
அவங்க எதுவா இருந்துட்டு போட்டோம். நான் இன்னொன்னு
ஆ, அது எப்படி சார்?
இல்ல இல்ல இப்போ
கேட்டுக்கிறேன்,
அவங்க அவங்க எது வேணாலும் இருக்கட்டும், நாம மட்டும்
தமிழ்நாட்டுல வந்து மும்மொழியா ஒன்று இருக்கணும் அப்படின்னா வட மாநிலத்துல தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை வந்து நாங்கள் கற்றுக் கொடுப்போம் அப்படிங்கிறதா வந்து அடிப்படையா இருந்துச்சு.
அப்படின்னு ஏமாத்திட்டீங்க. அறுபது அறுபத்தெட்டில் ஏமாத்திட்டீங்க ஏற்கனவே நீங்கள்.
நீங்க நீங்க செய்தி செய்தி பார்க்கலன்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல தமிழை படிப்பதற்கு, தமிழை கற்றுக் கொடுப்பு மூன்றாவது மொழியாக தமிழை படித்துக் கொடுப்பதற்கு அங்கே ஒரு பள்ளிக்கூடத்துல இப்போ ஒரு பள்ளியில வந்து இதுக்கான வேலைகள் தொடங்கி இருக்கு. ஒண்ணு.
இப்பதான் அதுவும் ஒரே ஒரு பள்ளினா அது எவ்வளவு சதவீதம் இருக்குது இல்லை சார்?
ரெண்டாவது, நீங்க சார் ஒண்ணு ஒண்ணு கேளுங்க சார்.
இப்பதான் துவங்கி இருக்காங்க.
சார் இவங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தால் தினமும் பயம், அச்சம்.
சரி சரி, ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரே ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் நேரம் கொடுத்தீங்க, எனக்கு கொஞ்சம் தயவு செய்து.
முடிக்கலாம் முடிக்கலாம்
அதாவது இல்ல முடிச்சிடறேன்
எனக்கு
முடிக்கலாம்.
முடிச்சிடறேன். இவங்க இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வேற செய்தியே கிடையாது சார் பேசுறதுக்கு. மக்கள் நல திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எட்டரை லட்சம் கோடி ரூபாய் கடன். தமிழ்நாட்டுல கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக அரசு போகும்போது நாலு லட்சம் ரூபாய் நாலு லட்சம் கோடி இருந்தது.
சார் கடனை பற்றியெல்லாம்
இன்னைக்கு எட்டரை
முடிச்சிட்டு முடிச்சு.
பேசாதீங்க சார்.
லட்சம் கோடி ரூபாய் கடனு. அதனால இவங்களுக்கு
மோ மோடி கவர்மெண்ட் கடனை சொல்லுங்க, பதினாலுக்கு இப்போ என்னன்னு சொல்லுங்க. மோடி கவர்மெண்ட் கடனை சொல்லுங்க, மோடி கவர்மெண்ட் கடனை
அது வேற. நீங்க தமிழ்நாட்டை பத்தி
அது வேறய்யா,
சொல்லுங்க சார்.
நீங்க நீங்க தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துறீங்க.
அது சொல்ல மாட்டேன், அது வேற,
தமிழ்நாட்டுக்காக பேசும் பொழுது தமிழ்நாட்டை பத்தி
ஐம்பது லட்சம் கடன் இன்னைக்கு இரநூறு லட்சம் கோடி கடனாக இருக்கு
அது மட்டும்
பேசுங்க சார்.
சார்.
வேற.
நீங்க தமிழ்நாட்டுக்கு திமுக காரங்களை விட இந்த சமூக
சரி
சார் ஒரு கவர்மெண்ட் கடன்
ஆர்வலர்களும் கூட்டணி
சரி, முடிங்க முடிங்க சார். நான் மதிவாணன்
வாங்கினா சார்.
கட்சியும் தான் சார் கொதி செல்கிறார்.
சார்ட்ட போறேன். திரு செல்வம் சார், உங்களோட இறுதிக்கட்ட கருத்து நீங்க பேசலாம்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிற இருபத்தி எட்டு மாநிலங்களில் ஒரு மாநிலம். நூத்தி நாற்பது கோடி மக்களை உள்ளடக்கிய இந்தியாவில் தமிழ்நாடும் எங்களுக்கு முக்கியம். தமிழ்நாட்டு மக்கள் கடந்த காலங்களில் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் அளித்திருக்கிறார்கள். அதனால இவர்கள் இல்லாத ஒன்றை கற்பனை செய்து மக்களை மடைமாற்றம் செய்ய முயற்சிப்பதை பாரதிய ஜனதா வன்மையாக கண்டிக்கிறது. ஒன்று. இரண்டாவது, திமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது நாடாளுமன்றத்திற்கு செல்லக்கூடியவர்கள் ஆங்கிலமும் இந்தியும் தெரிந்தால் மட்டும்தான் அங்கே அவர்களால் பேச முடியும். என் மகன் தமிழும் இங்கு ஆங்கிலமும் இந்தியும் நன்றாக பேசுவான். தயாநிதி மாறன் ஆங்கிலமும் இந்தியும் நன்றாக பேசுவார். இப்படி திமுக உறுப்பினர்களை குறிப்பிட்டு அவர் சொன்னார்.
தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு.
செய்தி இருக்கு. இல்ல சார், இல்ல இல்ல, கலைஞரே சொல்லியிருக்காரு. ஒண்ணே ஒண்ணு. அதனால இவர்கள்
செல்வண்ணா,
முடிக்கட்டும் முடிக்கட்டும், டைம் இல்லை.
சொல்வது ஒண்ணு, சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று திமுக நடத்துகிற நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி எந்த வகையிலும் பங்கெடுக்க விரும்பவில்லை.
சரி, ஓகே.
இந்த நாட்டு மக்கள் திமுகவினுடைய தோல்வியை அடையாளம் கண்டிருக்காங்க. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தான் தேர்தலில் போட்டி. திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை தலைமையில் ஒரு வலிமையா வலிமையான கட்டமைப்பை உருவாக்கி வருகிறோம்.
ஆனா அது உங்க ஓனர் சொல்லிட்டார்.
இல்லை, இப்போ தி திமுக முன்னெடுக்கக்கூடிய விஷயத்துல பங்கேற்க மாட்டீங்க, அது அது புரியுது.
பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இவர்களுக்கு பயம்.
மாநில உரிமை அப்படின்ட்டு வரும்போது அதற்கு என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு நீங்கள் எடுப்பீங்க?
இந்த மாநில உரிமைங்கிற பேச்சே வரல சார்.
இப்போ
மாநில உரிமை பறிக்கப்படல.
நான் சொன்ன ரேஷியோக்கு பதிலே இல்லை செல்வண்ணா, கடைசி வரைக்கும் நீங்க.
இல்லாத ஒன்றை இவர்கள் கற்பனை செய்து கொண்டு
நான் வரேன், முடிச்சிருங்க சார். சொல்லுங்க சார், முடிங்க சார்.
இல்ல மாநில உரிமை, மாநில உரிமை பறிப்பு, தொகுதி மறுசீரமைப்பிலே தொகுதிகளின் எண்ணிக்கை குறைப்பு என்பதெல்லாம் இவர்கள் நடத்துகிற பித்தலாட்ட பொய் நாடகம்.
சரி சார், ஓகே செல்வம்.